ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. Permanent government job. சேலரியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரியாகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் நைன்த்து ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கீழேயே அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இதை கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து உங்களோட பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, வயது, பாலினம், முகவரி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு இங்கே இணைப்புன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அட்டஸ்டட் வாங்கி நீங்கள் இணைக்கணும். அதாவது ஜெராக்ஸில் வந்து அட்டஸ்டட் வாங்கி அதை வந்து இந்த அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். பிறந்த தேதிக்கான சான்றிதழிலிருந்து ஆதார் அட்டை நகல், இந்து மதத்தை சேர்ந்தவராக இருந்தால் நீங்கள் ஜாதி சான்றிதழ் வந்து இணைக்கணும். கல்வி தகுதிக்கான சான்றிதழ், நன்னடத்தை சான்று, அனுபவம் இருந்துச்சுன்னா அதுக்கான சான்று, அதுக்கப்புறம் சுயவிலாசமிட்ட முப்பத்தஞ்சு ரூபாய்க்கான அஞ்சல் தலை ஒட்டி அஞ்சல் உரைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து என்னன்னா ஒரு எம்டி போஸ்ட் கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த கவரில் வந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி உங்களோட அட்ரஸையும் எழுதி அந்த கவரையும் நீங்கள் இதில் வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அந்த கவர் எதுக்காகனா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் வந்து கால் லெட்டர் வந்து இந்த கவர் மூலியமாக தான் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வந்து அந்த கவர் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் இணைச்சு நீங்கள் தனியாக ஒரு போஸ்ட் கவர் வாங்கி அது எல்லாத்தையும் போட்டு தான் நீங்கள் அனுப்ப போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நைன்த்து ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நைன்த்து ஜூனுக்குள்ளார நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். இந்து மதத்தை சார்ந்தவராக இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும். அதாவது அரசுதல் பதிவு பெற்ற அலுவலர்கிட்ட நீங்கள் வந்து சான்றப்பம் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அட்டஸ்டட் வாங்கி அதை வந்து நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நிபந்தனைகளை வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நைன்த்து ஜூன் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து பாருங்கள் இப்போ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் மேலே குழுங்கிற கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி முந்நூறுலேருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். தமிழ் வந்து நல்லா எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் இசைத்துறையில் வந்து நன்கு பயிற்சி பெற்ற சான்றிதழ் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பரிசாரகர் கேட்டகரிக்கு பதிமூணாயிரத்தி இரநூறுலேருந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு வந்து சேலரி வந்து வரும். இதுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயிலோட நைவேத்தியம், பிரசாதங்கள் நன்கு தயாரிக்க செய்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து அலுவலக உதவியாக இருக்கலாம் பன்னெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முப்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தால் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அத்தியாபகம் இந்த கேட்டகரிக்குமே வந்து பாருங்கள் நீங்கள் இப்போ தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஏதோ ஏதோ ஒரு ஆகம பள்ளியில் வந்து நீங்கள் அரசு சான்றிதழ் பற்ற இதை வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பகல் காவலருக்கு வந்து பாருங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இரவு காவலருக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். திருவலகுக்கும் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இந்த மாதிரி இரவு காவலரில் இன்னொரு கேட்டகரி, திருவலகு கேட்டகரி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. சேலரியுமே ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க நீங்கள் நைன்த்து ஜூனுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.